என் பேர் சரஸ்வதி. நான் வந்து முசரவாக்கம் கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறேன். நான் வந்து கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து படிக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து எங்கள் மாஸ்டர் ஆறு வருஷமாக கராத்தே கிளாஸ் வந்து நடத்துகிறாரு. எங்கள் மாஸ்டர் பேர் வந்து முரளி. எங்களோட கராத்தே கிளாஸ் பேர் வந்து கர PHOENIX SHITO-RYU KARATE ASSOCIATION. நான் வந்து இங்கே நாலு வருஷமாக வந்து கராத்தே கிளாஸ்க்கு வந்துட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு பிளாக் பெல்ட் வந்து வாங்கியிருக்கேன். என்ன மாதிரி இன்னும் எங்கள் கிளாஸில் இருக்க நிறைய பேர் வந்து பிளாக் பெல்ட் வாங்க போகிறாங்க. எங்கள் மாஸ்டர் வந்து எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கரெக்டாக கற்று கொடுத்துருக்காரு. மொத்தத்தையும் நாங்கள் வந்து கரெக்டாக கற்றுக்கிட்ட பிறகு தான் எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எங்கள் பேரண்ட்ஸும் எங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. கராத்தே கிளாஸ் வந்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாஸ்டர் கூட வெளியே எங்கன்னா மேட்ச் இருந்தால் எங்களை கூட்டிகிட்டு போய் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு. இதே மாதிரி வந்து நாங்கள் இன்னும் நிறைய டெவலப் ஆகுவோம். இதே மாதிரி நாங்களும் வருங்காலத்தில் நிறைய பேரை வந்து உருவாக்குவோம்.
இப்போது நீங்கள் இந்த கராத்தே இதில் எது வந்தாலும் சமாளித்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களா?
ஆ கராத்தேல வந்து என்ன வந்தாலும் நாங்கள் வந்து அதை ஃபேஸ் பண்ண வந்து தயாராக தான் இருப்போம்.
சொல்லுங்கள். ஓகே, நம்ம இந்த முசரவாக்கம் கிராமத்தில் நிறைய மாணவ மாணவிகளை பயிற்சியில் ரெடி பண்ணிட்டு வரோம். இந்த பாப்பா பார்த்தீங்கன்னா நாலு வருஷமாக பண்ணுறாங்க. இந்த ஊர் வந்து முசரவாக்கம் கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். இங்கே நிறைய பேர் வந்து காவல்துறையிலையும் அரசு சார்ந்த துறையில் நிறைய வேலை செய்கிறாங்க. பிளாக் பெல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாப்பா தான் ஃபஸ்ட்டு வாங்குறாங்க கேர்ள்ஸில் இந்த ஊர்லேயே. இவங்க இதே மாதிரி நிறைய மாணவ மாணவிகளை உருவாக்குவாங்க. சொல்லி தந்து தரமாகவும் முறையாகவும் இவங்க பயிற்சி கொடுத்து அதிக அளவில் ஒரு பயிற்சியாளராக இவங்களை வந்து நிறைய மாணவ மாணவிகளை திறமைசாலியாக உருவாக்குவாங்கன்னு நாம் நம்புகிறோம். இந்த மாணவிக்கு நம்ம முறைப்படி பயிற்சி கொடுத்துருக்கோம். இவங்க ஒரு ஆரம்ப படி தான். இன்னும் அடுத்தடுத்து பிளாக் பெல்ட் நிறைய வாங்க போகிறாங்க பசங்க. நம்மக்கிட்ட எல்லாமே வந்து நாலு வருஷம் முறையாக பயிற்சி செஞ்சவங்க தான். அவங்களுடைய சிலபஸ் அவங்களுக்கு தெரியும், அவங்கள தற்காத்துக்கும் அவங்களுக்கு தெரியும். நம்ம அதை ஒழுக்கமாகவும் ஒழுங்கான முறையிலையும் இவங்க யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பசங்க கிட்ட எப்படி பேசணுன்ற எல்லா ஒரு நம்ம தற்காப்பு கலையில ஒழுக்கம், டிசிப்ளினு, இந்த கராத்தே கலையை எப்படி சொல்லி தரணும், எப்படி இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா யுக்தியும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இவங்க அதை வருங்காலத்தில் செயல்பாடில் காட்டுவாங்கன்னு நாம் நம்புகிறோம். இந்த வாய்ப்பை நமக்கு உருவாக்கி தந்த நம்ம இந்த ப அரசு பள்ளிக்கும் நம் இந்த பெற்றோர் இவங்க பெற்றோர்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.